எனதருமை சகோதர சகோதரிகளுக்கு இனிய வணக்கங்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 ஜூன் மாதம் 9ஆம் தேதி நிகழவிருக்கும் புதன் பெயர்ச்சி, அதாவது புதன் பகவான் சுக்கிர பகவானுடைய ஆட்சி வீடான ரிஷபம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி அவருடைய சொந்த வீடான மிதுனம் ராசிக்குள் நுழைந்து ஆட்சி பலம் பெறுகிறார். இந்த மாதிரியான புதன் பகவானின் அமைப்பு காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் ராஜயோகம் கிடைக்கக்கூடிய அளவிற்கு அளவற்ற நன்மைகள் கிடைக்கின்றது. இந்த வகையில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் வியாபாரம் தொழில் உத்தியோகம் ரீதியாகவும் கலைத்துறை அரசியல் துறை ரீதியாகவும் மாணவ மாணவி கண்மணிகளுக்கு விவசாயத்துறையினர்களுக்கு போன்ற அனைவருக்கும் எப்படிப்பட்ட அதிர்ஷ்ட முன்னேற்றங்களெல்லாம் ஏற்படுகின்றது என்று ஆழமாகவும் துல்லியமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்புகள் என்ன என்று பார்ப்போம். காலச்சக்கர காலபுருஷ தத்துவத்தில் மேஷம் ராசியில் செவ்வாயும் ரிஷபம் ராசியில் சுக்கிரன் சூரியன் குரு போன்ற கிரகங்கள் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கின்றன. மிதுனத்தில் புதனும் கன்னிராசியில் கேதுவும் கும்பம் ராசியில் சனியும் மீனம் ராசியில் ராகு பகவானும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான கிரகங்களின் சஞ்சார நிலைகளின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கவிருக்கின்றது என்பது பற்றியான முழுமையான விவரங்களை இந்த பதிவில் சற்று சுருக்கமாக பார்ப்போம். ஜோதிட சாஸ்திரத்தில் புதன் பகவானை புத்திகாரகன் வித்தைகாரகன் வித்தியாகாரகன் கல்விகாரகன் என்று போற்றப்படுகிறது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வ செழிப்புக்கான அதிபதி குருவை குறிக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் குருவினுடைய பலமிருப்பதை விட புதனும் பலமாக இருக்க வேண்டுமென்பதையே மறைமுகமாக இந்த மாதிரியாக பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று குறிப்பிட்டுள்ளனர். கலை வித்தை கல்வி போன்றவற்றிற்கு நாயகனாக இருப்பவர் புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை செயல்முறையில் செயல்வடிவம் கொடுத்து செயல்படுத்தி செய்து முடிப்பதற்கு புதனுடைய அனுக்கிரகம் கண்டிப்பாக தேவை. கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று கூறுவார்கள். நன்கு படித்தவர்களுக்கு கை நிறைய சம்பளம் நிறைந்து கிடைப்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய வாழ்விற்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை அள்ளிக் கொடுப்பவர் புதன் பகவான் மட்டுமே. புதன் ஒரு ஆச்சரியமான கிரகமாக கருதப்படுகிறது. செவ்வாயைப் போலவே புதனும் ஒரு ஆதிபத்திய கிரகமாக கருதப்படுகிறது. ஜோதிட ஆச்சாரமான மிதுனம் ராசியில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னிராசியில் உச்சம் பெறுகிறார். மீனம் ராசியில் நீச்சம் அடைகிறார். ஞானம் அறிவு இரண்டிற்கும் புதனே அதிபதியாகி படிப்பறிவு கற்றறிவு இரண்டையும் உங்களுக்கு உணர்த்துகிறார். ஞானம் மெஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணகர்த்தாவாக புதன் இருக்கிறார். இப்படிப்பட்ட புதன் பகவானை நீங்கள் எப்படி வணங்க வேண்டுமென்றால் புதன்கிழமை என்று மட்டுமில்லாமல் நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வாரத்தில் எந்த நாளில் வேண்டுமானாலும் வணங்கலாம். நவகிரகங்களை 9 முறை வலம் வந்து புதன் பகவானை மனதார வேண்டிக் கொண்டு நமஸ்காரம் செய்யுங்கள். உங்களுக்கு வேண்டியதெல்லாம் புதன் தந்தருள்வார். என்பது மட்டுமில்லாமல் அளவற்ற நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய வல்லவர் புதன் பகவான். என்பது மட்டுமில்லாமல் அரசனுக்கு அறிவுரை கூறி ஆட்சியை வழிபடுத்தக்கூடிய சக்திகளை கொடுப்பது புதன் கிரகம். நவகிரகங்களில் கல்வியை உயர்த்தி வழங்கக்கூடிய கிரகமாக புதன் கிரகம் இருக்கிறது. உங்களுடைய ஜாதகத்தில் புதனின் யோகம் பெற்றிருந்தால் நீங்கள் அறிவிலும் புத்தி கூர்மையிலும் சிறந்து விளங்குவீர்கள்.
உங்களை உலகமே திரும்பி பார்க்கும். எந்த நேரமும் நகைச்சுவையாக பேசியும் கலகலப்பாகவும் இருப்பீர்கள். உங்களை சுற்றி எப்போதும் ஒரு கூட்டமிருந்து கொண்டே இருக்கும். அரசனுக்கே அறிவுரை கூறி ஆட்சியை வழிபடுத்தக்கூடிய சக்தியை கொடுப்பது புதன் கிரகமே. உங்களுடைய ஜாதகத்தில் புதன் யோகம் பெற்றிருந்தால் உங்களிடம் ஆலோசனை கேட்க பல பேர் காத்து கொண்டிருப்பார்கள். நீங்கள் புதன் யோகம் பெற்றிருந்தால் மருத்துவம், ஜோதிடம், இசை, ஆயக்கலை, கடிகாரம், மோட்டார் தொழில், மதிநுட்ப அறிவு போன்றவற்றில் ஞானம் அதிக அளவிலிருக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். புதன் கிரகம் உங்களுக்கு கவர்ச்சி நிறைந்த கம்பீரமான தோற்றத்தை கொடுக்கும். மேலும் உங்களை பிறரால் வசீகரிக்க வைக்கும். யாராலும் முடியாத வேலைகளை கூட புதன் பகவானின் யோகம் நீங்கள் பெற்றிருந்தால் தெளிவாகவும் துல்லியமாகவும் அறிவு நுட்பத்தோடு எளிதாக செய்து முடித்து விடுவீர்கள். கணிதசாஸ்திரம், வானசாஸ்திரம், எண்ணியல் போன்ற துறையில் சிறப்புற்று விளங்குவீர்கள். நாட்டு வைத்தியம் செய்பவர்களாக இருந்தால் கைராசியான வைத்தியர் என்ற பெயரை எடுப்பீர்கள். புதனின் யோகம் உச்சம் பெற்றிருந்தால் நவபாஷாணம் மற்றும் ரசவாதம் கலைகளிலும் யோகம் மற்றும் தியான கலைகளிலும் வல்லவர்களாக இருப்பீர்கள். மிகப்பெரிய அளவிலான பல்பொருள் அங்காடிகளுக்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் புதன் பகவானால் வரக்கூடியது. நினைத்த உடனே கவிபாடும் திறன், இலக்கணம், இலக்கிய அறிவு போன்றவற்றை அதீதமாக கொடுப்பவரும் புதன் பகவானே. கோவில்களில் இருக்கும் சிற்ப வேலைப்பாடுகளுக்கு உரிய அறிவு நுட்பத்தை கொடுப்பவரும் புதன் பகவான்தான். நீங்கள் புதனின் ஆதிக்கம் பெற்றிருந்தால் தந்திரம், மந்திரம், வேடிக்கை நிகழ்வுகளை செய்வதில் வல்லவர்களாக இருப்பீர்கள். பத்திரிகை தொழிலில் முதன்மை பெற்றவராக திகழும் நபர்களுக்கு புதன் பகவானே காரணகர்த்தாவாக இருப்பார். இனி புதன் பகவானின் பாதிப்பால் ஏற்படும் சிரமங்களைப் பற்றி பார்க்கலாம். உங்களுடைய உடலில் பாத முதல் தலைவரை செல்லும் நரம்புகளுக்கு எல்லாம் ஒட்டுமொத்தமான நாயகனாக அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதனே ஆகும். நரம்பு மண்டலத்தில் நரம்பிற்குள் இரத்தம் உறைந்து போவதும் இரத்தக்கசிவு ஏற்படுவதும் புதனே காரணமாக இருக்கிறார். தலையில் இரத்தம் குறைந்தாலும் அதிக இரத்தம் சென்றாலும் அதற்கும் புதன் பகவானே காரணகர்த்தா. வலிப்பு நோய், கைகால் முடக்கம், மனநிலை பாதிப்பு, திருநங்கையாக மாற்றத்தை பெறுவது போன்றவற்றிற்கும் காரணகர்த்தா புதனே. தாய் வழி தாய்மாமன் வழி பரம்பரை நோய்கள் வருவது போன்றவற்றிற்கும் புதனே காரணமாகும். தூசு மாசுக்களால் ஏற்படக்கூடிய நோய்கள், அலைச்சலால் ஏற்படக்கூடிய நோய்கள், உடலில் வாயு தொல்லைகளால் தசை பிடிப்பு அல்லது நரம்பு இழுத்து பிடித்துக் கொள்வது போன்றவற்றிற்கு புதனே காரணகர்த்தா. தனிமையில் சுய இன்பம் காணும் ஆவலை எண்ணத்தை தூண்டும் கிரகம் புதனே ஆகும். ஓர் இன சேர்க்கை மூலம் உண்டாகும் நோய்கள், பறவைகள் மற்றும் வளர்ப்பு பிராணிகளால் உண்டாகும் நோய்கள், விஷவாயு தாக்கி உடல் உறுப்புகள் செயலிழப்பு மற்றும் மூளைச்சாவு தித்திக்கும் தெரிந்தே செய்யக்கூடிய செயல்களால் வரக்கூடிய நோய்கள் அனைத்திற்கும் புதனே காரணமாக கருதப்படுகிறார். உங்களுடைய ஜாதகத்தில் புதன் கொடுக்கக்கூடிய பலன்கள் என்னவென்று பார்க்கின்றபோது புதன் கிரகம் தன்னுடைய பகை ராசியான கடகத்தில் நின்று இருந்தால் நரம்புதளர்வு, பக்கவாதம், முடக்குவாதம் போன்ற நோய்கள் வரலாம்.
புதனின் நீச்சராசியான மீனம் ராசியிலிருந்தால் வாயு தொல்லையால் கை கால் பிடிப்புகள் இருக்கும். ஞாபக சக்தி குறையும். தலை உச்சி பகுதியில் வலி ஏற்படும். புதனின் பகைகிரகமான சந்திரனுடன் இணைந்து எந்த ராசியில் இருந்தாலும் அந்த நபருக்கு திக்களால் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. காலநிலைக்கு ஏற்றவாறு புற்றுநோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. போதை வஸ்துக்களால் நோய்கள் வரக்கூடும். புதனின் பகைகிரகமான சந்திரனின் நட்சத்திர பாவகத்தில் நின்றிருந்தால் அந்த ஜாதகர் உடலில் கெட்ட நீர் சேரும். எந்த நேரமும் எதையாவது யோசித்துக் கொண்டே இருப்பதால் புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள் போல நடந்து கொள்ளக்கூடும். அடிக்கடி தலைவலி வரும். இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் இந்த காலகட்டங்களில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எந்த மாதிரியான முன்னேற்றங்களையெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்திக் கொடுக்கிறாரென்று பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக புதன் இருக்கிறார். உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் மறைவது உங்களுக்கு யோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புதான் என்று கூற வேண்டும். ஏனெனில் மறைந்த புதனால் நிறைந்த தனலாபங்கள் ஏற்படுமென்று ஜோதிட சாஸ்திரத்தில் கருதப்படுகிறது. எனவே இந்த மாதிரியான புதனின் அமைப்பு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க யோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த அடிப்படையில் பார்க்கின்றபோது உங்களுடைய தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்ததை விட அதிக அளவிலான கூடுதலான லாபங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. ஏனெனில் எட்டில் மறைந்திருக்கும் புதன் உங்களுக்கு அந்த அளவிற்கான உயர்ந்த நிலையை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வகையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே புதிய தொழில் தொடங்கும் முயற்சியில் ஆர்வம் கொண்டவர்களுக்கு அந்த ஆர்வத்தில் நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அமைந்துள்ளது. உத்தியோகத்தில் வருமான உயர்வுகள், பதவி உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுகளும் கிடைக்கும். மேல்படிப்பு சம்பந்தமாகவோ அல்லது வேலை தொழில் ரீதியாகவோ வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டுமென்று முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே அது கைகூடுவதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து உள்ளது. குறிப்பாக புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் போன்றவற்றிற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் யோகங்களும் ஏற்படுகிறது. விருச்சிகம் ராசியை சேர்ந்த பொதுவாழ்விலிருப்பவர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி நிகழ்வு ஏற்படக்கூடிய இந்த காலகட்டங்களில் உங்களுடைய புகழ் கூடும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கணிசமான பணப்புழக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய விதமாக இந்த காலகட்டம் அமைந்துள்ளது. உத்தியோகம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு காரணமே இல்லாமல் இதுவரையில் மறுக்கப்பட்டு வந்த பல்வேறு வகைகளான சலுகைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இனிதாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை புதன் உட்பட பல கிரகநிலைகள் தெளிவுபடுத்துகின்றன.
விருச்சிகம் ராசியை சேர்ந்த கலைத்துறை கலைஞர்களுடைய படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். மாணவ மாணவி கண்மணிகளுக்கு பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுடைய ஆதரவு அதிக அளவில் கிடைக்கக்கூடிய காலமாக அமைகிறது. கல்வியில் நல்ல முன்னேற்றங்களை பெறக்கூடிய யோகங்கள் புதன் பகவானால் இந்த காலகட்டத்தில் உருவாகிறது. இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். பொருளாதார நிலை உயரும். மேலும் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல இனிதான செய்திகள் உங்களை வந்து சேருமென்பதை கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்புகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கின்றன. இந்த காலகட்டத்தில் எட்டில் புதன் பகவான் மறைந்திருப்பதால் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக நீங்கள் எதிர்பாராத வகையில் பெருங்கொண்ட பணப்புழக்கங்கள் உங்களை வந்து சேருவதற்கான யோகங்கள் உண்டு. லாட்டரி யோகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் நிறைந்துள்ளது. இந்த காலகட்டத்தை மேலும் சிறப்பாக மாற்றிக்கொள்ள நீங்கள் இந்த புதன் பெயர்ச்சி தருணங்களில் பெருமாள் பகவானை வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைக்கும். மேலும் ஏழை எளிய படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்கள். அதாவது நோட்டு புத்தகம் மேலும் பல படிப்பதற்கு தேவையான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுப்பதன் மூலமாக நீங்கள் புதன் பகவானை மகிழ்விக்கலாம். புதன் பகவானை மகிழ்விப்பதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் சுபிட்சங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.